புதிய வழிமுறைகளை இன்றைய தினம் கண்டறியறதுனால அந்த புதிய வழிமுறைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றம், மதிப்பு, மரியாதை ஆகிய அதிகரிக்குங்க. உங்க புகழ் கூடும். உங்களது பேச்சுக்கள் மூலமாக.
அன்பும் பண்பும் நிறைந்த அனைத்து நல்ல உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ இதற்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரியங்கள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் சிறப்பான நிலையை எய்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் இருபத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. இன்னைக்கு திருவோண விரதம் இருக்கலாம், நல்ல ஒரு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் திருவோண விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் பெருமாளை வணங்கி மாலை நேரத்தில் திருவோண விரதத்தை நிறைவு செய்யலாம். மிகச்சிறப்பான நல்ல பலன்கள் உங்களது வாழ்வில் இன்றைய தினம் அதன் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் ஒரு கரிநாள் கூட.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் சிறப்பான நிலையில் சந்திர பகவானுடன் சனி பகவான் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான யோகமான கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயுடன் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ள புதன் பகவான் ராகுவுடன் சேர்க்கை பெற்றுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் நடைபெறும். ஒரு புதிய வேலைவாய்ப்புகள் தொடர்பான தொழில் தொடர்பான நல்ல ஒரு உறுதியான நிலைப்பாடு ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ இருந்தாலும் கண்டிப்பாக மிஸ் செய்யாமல் இன்னைக்கு அட்டன் பண்ணுங்க. நீங்க மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறதுனால கண்டிப்பா இளைஞர்கள், வேலையேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான பலன்களை உங்களது நேர்காணல் மூலமா பெற முடியும். எனவே எந்த விதமான இன்டர்வியூயும் இன்றைய தினம் மிஸ் செய்யாம அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் வங்கி சம்பந்தமான வேலைவாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு சிறப்பான நல்ல எதிர்காலம் தொடர்பான நல்ல ஒரு உறுதியான நிலைப்பாடு இருக்குங்க. தொழிலையும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. தொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் உறுதியான நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை இருக்குங்க. பொருளாதாரம் சிறந்த முறையில் முன்னேறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய குடும்பத்துல அமைதி மற்றும் ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இன்னைக்கு அமைப்புறதுனால குடும்பத்திலும் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை ஈட்ட முடியக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் இருக்குங்க. கண்டிப்பா தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய நாள் அமையப்படுறதுனால நீங்க உங்கள் காரியங்களை ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க. உங்கள் லிஸ்ட்ல இருக்கிற அனைத்து காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்க. அந்த லிஸ்ட்ல பழைய காரியங்கள், தோல்வியடைந்த காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக அனைத்து காரியங்களிலும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால முயற்சி செய்யுங்க. உங்க பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக திட்டமிடுங்கள். உங்களது திட்டமிடல் மூலமாக உங்களது வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் உங்களது பெயர், புகழ் ஆகியவை கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்புறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் முழுவதுமே நாள் முழுவதுமே உற்சாகத்தோடு காணப்படுவீங்க. புகழ் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் வியாபாரத்தில் புதிய வழிமுறைகளை, புதிய டெக்னிக்குகளை இன்றைய தினம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குங்க. திருமணம் போன்ற உங்களது திருமண தடைகள் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களது கல்யாண கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மேலும் இன்றைய தினம் அரசியல்வாதிகள் யாராவது தொடர்பு இருந்ததுன்னா அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான அனுகூலங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. எனவே அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் அமைப்பெறும். இன்றைய தினம் வருமானம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு வருமானங்கள் வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக, நல்ல ஒரு நிலையை கொண்டு செல்வதற்குரியதாக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கு மரியாதை, மதிப்பு ஆகியவை அதிகரிக்கக்கூடிய யோக யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு பல பேர் வந்து உங்களுடைய ஆலோசனைகளை கேட்பாங்க. இன்னைக்கு நீங்க பேசுற பேச்சுக்கு மிகுந்த நல்ல மரியாதை இருக்குங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களாகட்டும் அல்லது உங்கள் நண்பர்கள் சர்க்கிள் ஆகட்டும், உங்களது அலுவலக ஊழியர்களாகட்டும், சக ஊழியர்களாகட்டும், ஈவன் உங்க பாஸ் கூட இன்னைக்கு உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய, உங்களது கருத்துக்களை கேட்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, புகழ் ஆகியவர்களுக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. உங்களுக்கு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நண்பர்களே, நமது கடகராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மறக்காம நமது சேனலை கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். நமது வீடியோவை தினசரி மிஸ் செய்யாம நீங்க பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ரெட் கலர் நல்ல லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. சிகப்பு கலரை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஒரு இனிமையான தினமா இன்னைக்கு அமையுங்க. உங்களது சிந்தனை வளம் மேம்படும். திருமண முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. எனவே வெற்றிகரமான ஒரு நாளை நீங்க அமைய பெறுவீங்க. மனதிற்கு பிடித்தவரை கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய கல்யாண கனவுகள் அனைத்துமே நிஜமாகக்கூடிய யோகம் இருக்கு. எனவே திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல கூட்டாளிகள் பற்றிய சிந்தனைகளை இன்றைய தினம் உங்களது மனதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கூட்டாளிகளுக்கு நீங்க எப்படி வந்து சமாளிக்கிறது, கூட்டாளிகளுடன் எப்படி நீங்க ஒத்துழைச்சு போறது அப்படின்ற மாதிரி விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க என்ன காரியம் நினைச்சாலும் சரி, நீங்க நினைத்த காரியத்தை நீங்க நினைத்தபடியே முடிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அனைத்து காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. எந்த விதமான சிந்தனைகளும் உங்களுக்கு முயற்சிகளும் இன்றைய தினம் நல்ல சக்சஸ்க்குள்ள போய் முடியுங்க. எனவே முயற்சி செய்யுங்கள், சிறப்பான நன்மைகள் இருக்கு. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களது தொழிலில் நிலவும். தொழிலில் புதிய வழிமுறைகள் இன்றைய தினம் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. சில மாற்றமான சிந்தனைகளை உங்களது தொழிலை நீங்க நீங்க பயன்படுத்துவீங்க. எனவே அதன் மூலமாக தொழில் மிகச்சிறந்த நல்ல பலன்களை இன்னைக்கு காணுங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் லாபகரமான சூழ்நிலைகள் காரணமாக உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளை இன்னைக்கு அமைப்பெறுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்க கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால் டபுள் பெனிஃபிட், உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.